ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் 19 பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். பெருந்தலைவர்கள் எல்லோரும் தம் தொடக்க கால ஆண்டுகளில் உடன் பணியாற்றும் தோழர்களின் இன்ப துன்பங்களிலும் தொல்லைகளிலும் ஆழ்ந்த ஈடுபாடு காட்டியதைப் போன்றே அம்பேத்கரும் விளங்கினார். அவருடைய சமூகத்தின் மூத்த தலைவரான டி. டி. கோலாப் போன்றவர்களின் உடல்நிலையை பற்றி அடிக்கடி விசாரிப்பார். நண்பர்கள் தம் சுற்றத்தினரை இழக்கும் பொழுது அவர்களுக்கு இரங்கல் செய்தி அனுப்பினார். தன் மகன், தன் அண்ணன் மகன் படிப்பு பற்றி எப்பொழுதும் கவலையுடன் எண்ணினார். நண்பர் சிவதாக்கருக்கு இவர்களின் கல்வி பற்றி ஒரு கடிதம் எழுதி இவர்களின் தனி பயிற்சிக்கென ஆசிரியர் ஒருவரை அமர்த்துமாறு கேட்டுக்கொண்டார். அம்பேத்கர் அந்நாள்களில் மராத்தி நாடகங்களை படித்து வந்தார் என்று தெரிகிறது. மராத்தியில் புகழ்பெற்ற நாடக ஆசிரியரான கட்கரியின் சிறந்த நாடக நூல்களை அனுப்புமாறு சிவதாக்கருக்கு அம்பேத்கர் நினைவூட்டி கொண்டே இருந்தார். முல்லோச் பதிப்பித்த ரைஹாடோவின் தொகுப்புகள் என்ற நூலை வாங்கி அனுப்புமாறு லண்டனிலிருந்து எழுதினார். இது கிடைத்தற்கரிய நூல். பம்பாயில் பழைய புத்தக கடைக்குள் எந்த கடையில் இந்நூல் இருக்கிறது என்றும் சில மாதங்களுக்கு முன் அக்கடையில் இந்நூலை தான் பார்த்தது பற்றியும் எஸ்.என். சிவதாக்கருக்கு கடிதம் எழுதினார். உயர்ந்த உடை அணிந்திருந்த அம்பேத்கரை கண்டதும் பம்பாயிலிருந்த அந்த வெட்டிக்கார கடைக்காரர் கந்தலாகியிருந்த அந்த நூலிற்கு அதிக விலை சொன்னதால் அம்பேத்கர் அந்த நூலை வாங்க முடியாமல் போயிற்று. இங்கிலாந்தில் இருந்த காலத்தில் பொதுவாக அம்பேத்கர் நல்ல உடல்நலத்துடன் இருந்தார். அவர் எழுதியுள்ள கடிதம் ஒன்றிலிருந்து 1922 அக்டோபர் மாதத்தில் உடல் நலம் குன்றியிருந்தார் என்று அறிகின்றோம். இச்செய்தி மற்றவர்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. எப்பொழுதும் கணவனை பற்றியே கவலை கொண்டிருக்கும் அம்பேத்கரின் மனைவி இச்செய்தியை அறிந்திருந்தால் மேலும் பதட்டமாகி விடுவார் என்ற காரணத்தினால் சிவதாக்கர் அம்பேத்கர் மனைவிக்கு கூட அவருடைய உடல்நலக் குறைவு பற்றி கூறவில்லை. நாடகத்தில் வரும் திருப்பங்கள் போல் இந்திய அரசியல் வானில் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. அம்பேத்கர் இங்கிலாந்து சென்றடைந்த சில காலத்துக்குள் இந்திய நாட்டில் தலைசிறந்த மகனாக விளங்கிய லோகமானிய திலகர் திடீரென்று இறந்துவிட்டார். இந்தியர் துக்கத்தில் ஆழ்ந்தனர். இந்த இழப்பினோடேதான் காந்திய இயக்கத்தின் அரசியல் கருத்துக்களும் காந்தியாரின் செல்வாக்கும் இந்தியாவில் பரவி பெருகின. சில ஆண்டுகள் கழித்து இக்காலகட்டத்தை பற்றி எழுதும் பொழுது இது இந்தியாவின் இருண்ட காலம் என்று அம்பேத்கர் குறிப்பிட்டுள்ளார். இக்காலகட்டத்தில் தான் தீண்டாமை ஒழிப்பில் புரட்சிகரமான செயல் எதுவும் நிகழவில்லை. திலகர் சுயராஜ்ய நிதி திரட்டிய போது காந்தியார் காங்கிரசின் முதன்மையான கொள்கைகளில் ஒன்று தீண்டாமை ஒழிப்பு என்று ஆக்கினார். ஆனால் திலகர் நிதியாக திரட்டிய 1 கோடி ரூபாயிலிருந்து சிறு தொகைக்கு மேல் தீண்டாமை ஒழிப்பினருக்காக செலவிட காந்தி மறுத்துவிட்டார். சில மாதங்களுக்கு இப்பிரச்சனையை கிடப்பில் போட்டிருந்த பின் உண்மையான அன்பும் ஈடுபாடும் இல்லாத காரணத்தால் காங்கிரஸ் செயற்குழு தீண்டப்படாதவர்களை முன்னேற்றுவது என்கிற பிரச்சனையை இந்து மகாசபைக்கு என்று ஒதுக்கி விட்டுவிடலாம் என முடிவு செய்தது. இந்து மகாசபைதான் இப்பிரச்சனையை கவனிக்க தகுதியானது என்று காங்கிரஸ் கருதியது. 1919ஆம் ஆண்டு சட்டம் இந்திய வரலாற்றில் முதன் முறையாக தீண்டப்படாத வகுப்புகள் இருப்பதை அங்கீகரித்தது. மத்திய சட்டசபைக்கு இந்திய கவர்னர் ஜெனரல் நியமனம் செய்த 14 பேரில் தீண்டப்படாதவர் ஒருவர் நியமனம் பெற்றார். இதேபோன்று மாகாண சட்டசபைக்கும் தீண்டப்படாதவர்கள் நியமன உறுப்பினர்களாக ஆனார்கள். மத்திய மாகாணத்துக்கு 4, பம்பாய்க்கு ஒருவர், பீகாருக்கு 2, வங்காளத்துக்கு ஒருவர், ஐக்கிய மாகாணத்துக்கு ஒருவர் என்று தீண்டப்படாதவர்களின் மாகாண சட்டசபைக்கு நியமன உறுப்பினர்களாயினர். சென்னை மாகாண சட்டசபைக்கு 9 தீண்டப்படாத வகுப்புகளை பிரதிநிதித்துவம் படுத்தும் வகையில் 10 பேர் நியமிக்கப்பட்டனர். நாட்கள் உருண்டோடின. அம்பேத்கரின் அரும்பெரும் ஆய்வு பணி படிப்படியாக ஒரு முடிவு நிலைக்கு வந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவில் பேரரசின் நிதியை மாகாணங்களுக்கு பிரித்தெடுத்தல் என்ற ஆய்வுக் கட்டுரையை அவர் முதலில் எழுதி முடித்தார். இதற்காக 1921 ஜூன் மாதத்தில் அவருக்கு MS பட்டம் வழங்கப்பட்டது, மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ். 1922 அக்டோபரில் அவருடைய புகழ்மிக்க ரூபாயில் சிக்கல், the problem of the rupee என்ற ஆய்வுக் கட்டுரையை எழுதி முடித்து லண்டனில் பல்கலைக்கழகத்தில் ஒப்படைத்தார். அதே நேரத்தில் லண்டனில் சட்டத்தேர்வு எழுதவும் அழைக்கப்பட்டார். அவருடைய ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி முடிப்பதில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்ததால், கடுமையாக உழைத்து கொண்டிருந்ததால் இதற்கு முன்னர் சட்டத் தேர்வினை எழுத அவரால் முடியவில்லை. மற்றொரு காரணம், மேலும் தனக்கு சட்ட நூல்களை இரவல் தருவதாக வாக்களித்திருந்த நண்பர் ஒருவர் அந்நூல்களை தராமல் விட்டுவிட்டார். இதற்கிடையில் அவருடைய படிப்பு முடியும் தருவாயில் இருக்கும் பொழுது ஐரோப்பாவில் புகழ்பெற்றிருந்த மற்றொரு கல்வி மையத்தில் சேர்ந்து படித்திட விரும்பினார். ஜெர்மனியில் உள்ள பால் பல்கலைக்கழகத்தில் சேர்வதற்காக 1922 ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரையிலும் ஜெர்மனியில் தங்கி கொண்டு ஏற்பாடுகள் செய்தார். அதன் பின் லண்டன் திரும்பிவிட்டார். லண்டன் பல்கலைக்கழகத்தில் அவருடைய ஆய்வுக் கட்டுரையை அளித்துவிட்டு உடனே பால் பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக ஜெர்மனி சென்றார். அங்கு சென்ற 3 மாதங்களுக்குள் 1923 மே மாதம் அக்டோபரின் ரூபாய் சிக்கல் என்ற ஆய்வு கட்டுரையில் உள்ள சில சொற்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய தேர்வாளர்களின் மனதினை புண்படுத்துவதாக தேர்வாளர்கள் கருதியதால் அந்த ஆய்வுக் கட்டுரையின் முடிவுகளை மாற்றாமல் சில சொற்களை மட்டும் மாற்றி மீண்டும் எழுதி தர வேண்டும் என்பதற்காக உடனே லண்டனிற்கு வருமாறு அவருடைய பேராசிரியர் எட்வின் கனான் அம்பேத்கரை அழைத்தார். லண்டன் உயர்கல்வி வட்டாரத்தில் அம்பேத்கரின் எழுத்துக்கள் பெருங்கிளர்ச்சியை தோற்றுவித்தது இது முதல் முறையல்ல. அதற்கு சில நாட்களுக்கு முன் இந்தியாவில் பொறுப்பு வாய்ந்த அரசியல் பொறுப்புகள், Responsibilities of Responsible Government in India என்ற தலைப்பில் மாணவர் சங்கத்தில் ஒரு கட்டுரையை படித்தார். அறிஞர்களிடையே இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அம்பேத்கர் இந்திய விடுதலை புரட்சியாளர்களில் ஒருவராக இருப்பாரோ என்ற ஐயத்தை அது எழுப்பியது. இங்கிலாந்தில் பேராசிரியராக இருந்த ஹார்வால்டு ஜே. லஸ்கி கூட அம்பேத்கர் கட்டுரையின் கருத்துக்கள் புரட்சிகரமானவை என்பதை வெளிப்படையாகவே புலப்படுத்துகின்றன என்று கருத்து தெரிவித்தார்.
Thank you for watching. For more videos, please subscribe.